பாருங்க, நல்ல முக லட்சணம், நல்ல அமைப்பான 5 கிடாரி கன்று தாங்க இந்த பதிவில் நம்ம விற்பனைக்காக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப தரமாக பாருங்க, நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்றுங்க. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்கு. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கிறேன், கால் பண்ணி பேசுங்க. இந்த கன்றுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கன்றுகள். இந்த ஜெர்சி கன்று, இந்த செவலை நிற கன்று, 3 கன்றுகளுமே 9 மாசத்து கிடாரி கன்று. இப்போ பார்க்கக்கூடிய இந்த 2 கன்று மட்டும் 8 மாசத்து கிடாரி கன்று. 5 கன்றுகள் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க. அதாவது மார்க்கெட் வேல்யூ 45,000 ரூபா ரேட் குறிப்பிடுறாரு. வீட்டில் விற்பனை செய்யறதுனால 35,000 ரூபாய்க்கு 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 35,000 ரூபாய்க்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காருங்க. அதனால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. ஏன்னா சந்தைக்கு போனால் ஒரு கன்றுக்கு எப்படியும் 2,000 ரூபா ஆகும். அது இல்லாத நான் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால அந்த 2,000 ரூபா கம்மியாகவே கொடுக்குறேன், வந்து வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் டெய்லியும் கிடாரி கன்றுகள் 4 கன்றுகள் 5 கன்றுகள் இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தான் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த 5 கன்றுல எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, அந்த கன்றுக்கு உண்டான ரேட்டை நீங்கள் குறிப்பிட்டு கேட்டு பேசி வாங்கிக்காங்க. எல்லா கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நல்லா தண்ணி தீனிக்கும் எந்த குறையுமே இல்லைங்க. நல்லா ஆரோக்கியமான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கன்றை பாருங்க, நல்ல அமைதியாக நல்லா சாதுவான கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற கன்றுகள். உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.